பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம்ன்றது என்ன தெரியுமா? எல்லாரும் சரின்னா நானும் சரின்னுவேன். எல்லாரும் ஓகேனா, அதாவது தமிழ்ல சொல்லுவாங்க, எல்லாம் சந்தைக்கு போச்சு, நரியும் சந்தைக்கு போச்சான். நரிக்கு சந்தையில என்ன வேலை அப்படின்னா என்னன்னா, உலகத்து மனிதருக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கிறது. அவங்க வாழ்கிற வாழ்க்கை நம்ம இப்போ உலகத்தார் நம்மளை கண்டுபிடிச்சுக்குவாங்க. எப்படி பார்த்த உடனே, நான் வந்து கம்பல் எல்லாம் போடல, பிறந்ததுலேருந்தே இப்படிதான் இருக்கிறோம். நான் ஒரு பஸ்ல ஏறினா இப்படி ஏறு எடுத்து என்னை பார்ப்பாங்க சில பெண்மணிகள். இவங்க எதுக்கு இப்படி பார்க்கறாங்கன்னு மெதுவா கிட்ட வருவாங்க. பாப்பா கம்பல் போடலையான்னுவாங்க. இல்ல ஆண்டி போடல. நீங்க வெந்த கோசான்னுவாங்க. நான் சொல்லுவேன் முட்டை கோசுன்னு. என்னன்னா அவங்கள மாதிரி நான் இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, கியூரியஸ். அப்போ ஆண்டவர் பிள்ளைங்க எல்லாருமே உலகத்தாரை விட ஏதோ ஒரு விதத்துல வித்தியாசமா இருக்கிறோம். நீங்க கிறிஸ்டியனா, நீங்க இன்னைக்கு சர்ச்சுக்கு போவீங்களா? சோ அந்த வசனத்தினுடைய நிறைவேறுதல் ஓரளவு நம்ம வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு. இந்த உலகத்தாருக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அவங்க சினிமாக்கு போவாங்க, நம்ம போக மாட்டோம். அவங்க ஆபாசமான ஜோக்கு பேசுவாங்க, நம்ம அப்படி பேச மாட்டோம். எப்படி வேணாலும் வாழ்வாங்க, நம்ம அப்படி வாழ மாட்டோம். நமக்கென்று நியமிக்கப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. அது இன்னும் இன்னும் பரிசுத்தமாக்கப்படட்டும் என்று ஆண்டவரை கேட்கிறேன். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிடுச்சு. அவருடைய சித்தம் பரிபூர்ணம்ன்றது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட். அது நம்ம வாழ்க்கையில எங்கேயோ லேக் ஆகுதா அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா ரெண்டு விதமான காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். We need spiritual healing and physical healing. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நான் குணமாக்கப்படணும், சரீர பிரகாரமான வாழ்க்கையிலும் குணமாக்கப்படணும். சரீரத்துல வியாதி இருக்கும், குணமாகலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன இருக்கு? இருக்கு. ஆவிக்குரிய மலட்டுத்தன்மைன்றது உங்களுக்கு தெரியும். நான் இதுவரைக்கும் ஒரு ஆத்மாவை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்தி இருக்கிறேனா? என்னால ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு வந்திருக்கா? வந்திருந்தா நான் கனி கொடுக்கிறேன்னு அர்த்தம். வரவே இல்லைன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் மலடாய் இருக்கிறேன் என்று அர்த்தம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் குஷ்டரோகியா இருக்கிறேனா? வசனத்தை என்ன கேட்டாலுமே அங்க கை தட்டிட்டு இப்படி தொடச்சிட்டு போயிடுறேனா? எனக்குள்ள அது கிரியை செய்யலைன்னா நான் குஷ்டரோகியா இருக்கிறேன்னு அர்த்தம். வசனத்தை கேட்கும் பொழுது சர்ச்சோட சரி, திரும்ப என் வாழ்க்கையில என்னால அதை அபியாசப்படுத்தவே முடியலன்னா எனக்குள்ள நிறைய கட்டி இருக்கு, ஆரோக்கியமே இல்லாம இருக்கேன்னு அர்த்தம். கடினமான உபதேசங்களை எனக்கு ஜீரணிக்க முடியலன்னா எனக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு அர்த்தம், நான் வளரலன்னு அர்த்தம். கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல இப்படி பேசும்போது. பரிசுத்தவான்களுக்கு என்று ஒரு குணலட்சணம் உண்டு. எப்படியா? பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, நீதிமானுக்குன்னு சொல்லாமா? நீதிமான்கள் எப்படி இருப்பாங்க கேளுங்க. அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி?
வேத வசனம் சொல்லுது, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். ஒரு பாப்பா படிச்சா நீதிமான் பானையை போல செழித்து. ஐயோ பானைய போல இல்லம்மா, பனைய போல. பானை மாதிரி ஈஸியா செழிச்சிடலாம். ஒரு எழுத்து மாறினாலும் அர்த்தமே மாறிடும். ஏன் ஆண்டவர் நீதிமான்களை பனை மரத்திற்கு ஒப்பிடுகிறார்? பனை மரம் வெளியே பார்த்தோம்னா ரொம்ப ரஃப்பா, ட்ரையா, that won't be that much attractive. அப்படி வழவழன்னு கிளாசிக்கல் லுக்குலலாம் இருக்காது. ரொம்ப ட்ரையா கருகருன்னு ரஃப்பா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஸ்பாஞ்ச் மாதிரி பயங்கர சாஃப்ட். நீதிமான்கள் அப்படித்தான். தேவனோடு நடக்கிற பரிசுத்தவான்கள் அப்படிதான். வெளியே பார்த்தா ரஃப் அண்ட் டஃபா தான் இருப்பாங்க. சொல்லுங்க, ஏலி பாஸ்டர் நாமா குடிச்சிட்டு இருக்கிறியா? ஐயோ ஆண்டவரே, என்னைய பார்த்தா குடிகாரி மாதிரியா இருக்கு சொன்னாங்களா? நம்மளுக்கு ஏலி மேல கோவம் கோவமா வரும். ஜெபிக்க வந்த அம்மாவை பார்த்து. ஆனால் பண்டிகை காலங்களில எல்லா காலகட்டத்திலும் பெண்கள் குடிக்கிறது எல்லா கலாச்சாரத்திலும் இருக்கு. நம்ம குடிக்கலன்றதுனால எல்லாரும் குடிக்கலன்னு நம்ம நினைக்க கூடாது. அவர் கேட்டதுல தவறு ஒன்றும் இல்லை. அங்க பண்டிகை கொண்டாட வரவங்க எல்லாருக்கும் டான்ஸ் ஆட்டம் பாட்டத்துல குடி ஒரு வந்து பழக்கம். அதனால அவர் அப்படி நினைச்சுக்கிட்டாரு. கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த பிஹேவியரை வச்சு ஐயோ இவர் ரொம்ப ரஃப் நேச்சர்னு நம்ம சொல்லிட முடியாது. அவர்களுடைய இருதயம் தகப்பனை போலதான் இருக்கும். இதற்கு பல மேற்கோள்களை உங்களுக்கு நான் வரிசையா காட்டுவேன். ஓகே, அப்போ உபதேசமும் அப்படிதான். என் ஆண்டவர் உரைக்கிற வார்த்தைகள் கடினமான பட்டயமா சில நேரம் இருக்கும். ஆனா அது கேட்கறதுக்கு எனக்கு அட்ராக்டிவா இருக்காது. ஆனா என் இருதயத்தை காயம் கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னை குணமாக்கும். அது எனக்கு வேணும் அப்பான்னு கேட்கணும். கேட்கலாமா? ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியோ, அன்பினால் இன்று அலங்கரியோ. ஜெபசிந்தையோட ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்க போகிறோம். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் நமது வேதத்துல யாத்ராகமங்களின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தின் 19வது வருஷ வசனத்தை எனக்கு படிக்கிறீங்களா? 1வது அதிகாரம் 19 யாத்திரையாகமம்.
அதற்கு மருத்துவச்சிகள்
அதற்கு மருத்துவச்சிகள்
பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள்.
ஓகே, இந்த வசனம் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது.
என்ன பார்க்கலாமா? டாக்டர்ஸ் ஒரு பேஷண்ட்டை பார்த்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க? பலசாலிகள். Here something is strange. ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு வியர்டான ஒரு காரியம் டேக்கிங் பிளேஸ். நீங்க எல்லாரும் டாக்டர் கிட்ட போயிருப்பீங்க. இங்கேயும் யாராவது மெடிக்கல் ஃபீல்டில் டாக்டர்ஸ் இருப்பீங்க. நீங்க ஒரு அல்சர்னு டாக்டர் கிட்ட போறீங்கன்னு வைங்களேன். டாக்டர் என்ன சொல்லுவாங்க? உங்க குடல் அப்படியே நூந்து நூடுல்ஸ் மாதிரி ஆயிடுச்சு, நீங்க காரம் சாப்பிடக்கூடாது, உங்க உடம்புல இம்யூனே இல்லை, நீங்க இம்யூனை இன்க்ரீஸ் பண்ணணும். எதெல்லாம் இல்லையோ அதை சொல்லுவாங்களா? உங்க போன் நல்லா இருக்கு, உங்க ஹார்ட் நல்லா இருக்கு, உங்க கிட்னி நல்லா இருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்களா? எது இல்லையோ, எது உடம்புல நெகட்டிவோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க? ஒரு பேஷண்ட்டை பார்த்து பாசிட்டிவா சொல்றாங்க. எப்படி ஆகும் என் ஆண்டவனே? கேட்கலாமா? அந்த குட்டி பாப்பா ஒருத்தவங்க ஸ்லிம்மா இருக்கவங்க இங்க வாங்களேன். வாடா பாப்பா, நீ தாவா, ஆண்டி ஒன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறாங்க, வா. ஐயோ என்னமோ டீச்சர் கூப்பிட்ட மாதிரி பயப்படுறாளே, வாடி செல்லம், வா வா. இப்போ நீங்க நன்றாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாடா இங்க வாடா. அடிமை வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து ஆளும் வர்க்கத்தினர் சொல்லுகிற வார்த்தை, இவர்கள் நம்மை விட பலசாலிகள்னு. சரி, இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ என்னை விட ஒல்லியா குட்டியா இருக்கிறாளா? குட்டி ஊண்டா எனக்கு பொண்ணு மாதிரி இருக்கிறாளா? இவளை வந்து நம்ம எபிரேய ஸ்திரீன்னு வச்சுக்கலாம். நான் வந்து இவளை விட நல்லா கொழு கொழுன்னு இருக்கேனா, நான் எகிப்தியச்சின்னு வச்சுக்கலாமா? நான் எகிப்தியன், இவ யாரு? எபிரேயர். நான் ஆளும் வர்க்கம், இவ அடிமை வர்க்கம். உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க இருக்கோங்க. இவ என்ன சாப்பிடுவா? அடிமையோட சாப்பாடு என்ன? வெங்காயம், வெள்ளை பூண்டு, கொமட்டிக்காய், வெஜ்ஜு, அப்படி ஒரு ஏழை கஞ்சி குடிச்சிருப்பான்னு வச்சுக்கலாமா? நான் அரசன், ஆளும் வர்க்கம், நான் என்ன சாப்பிடுவேன்? லெக் பீஸு, நியூட்ரிஷியனான ஃபுட் நான் சாப்பிட்றேன். நான் பலமா இருப்பேனா, இவ பலமா இருப்பாளா? லாஜிக்கா எப்படி? நியூட்ரிஷனான ஃபுட்டு சாப்பிட்றேன், நான் தான் பலமா இருக்கணும். ஆனா யாரு பலமா இருக்கா? யார் நல்ல இடத்துல தங்கி இருப்பா? ஏசி ஏர் கண்டிஷன்ல நிம்மதியா நான் தூங்கி இருப்பேனா? அடிமை குடிசை வீட்டுக்குள்ள தூங்கி இருப்பாளா? நான் தானே தூங்கி இருக்கணும். அப்போ எனக்கு தானே sound sleep, sound body, sound mind இருக்கணும். நான் ஆள்றேன், அந்த வேலை செய், இந்த வேலை செய், என்ன செங்கல் அறுக்க மாட்டியா, போட்டேன்னா பாரு, கண்ணு முன்னாடி கொலை பண்ணி போடுறேன். இவ குனிஞ்சு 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 எனக்கு வேலை செய்யறா. இவ மனசு சந்தோஷமா இருக்குமா? நான் சந்தோஷமா இருப்பனா?
போச்செல்லாம் thank you. இப்போ டோட்டல் என்வைரான்மெண்ட் எல்லாமே, அந்த சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர் எல்லாமே ஒருத்தருக்கு ஃபுல்லா நெகட்டிவா இருக்கு, ஒருத்தருக்கு ஃபுல்லா பாசிட்டிவா இருக்கு. ஆனா பாசிட்டிவா இருக்கிறவங்க வீக்கா இருக்கிறாங்க, டோட்டல் நெகட்டிவ் ஸ்ட்ராங். ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது இல்ல? Is there any logic? அதுதானே இங்க நடக்குது. உங்களுக்கு புரியுது தானே? அடிமைத்தனத்தில் இருக்கிற எபிரேய ஸ்திரீகளை பார்த்து ஆளும் வர்க்கத்தினத்துல இருக்கிற மருத்துவச்சிகள் சொல்றாங்க, இவர்கள் நம்மை காட்டிலும் பலம் உள்ளவர்கள். மருத்துவச்சிகள் அவர்களிடத்திற்கு போகும் முன்னே பிரசவித்தாகும். Physically they are more strong, they are stronger than us. நம்ம வீக். யாரு? ஆளுக செய்யறவங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடுறவங்க, சந்தோஷமா இருக்கிறவங்க, அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறவங்க வீக்கா. சாப்பாடு இல்லாம துக்கத்துல, கண்ணீர்ல, அடிமைத்தனத்துல கஞ்ச கூழ குடிச்சிட்டு இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கா. இந்த கொஸ்டின் பிக் கொஸ்டின் மார்க்கை வச்சுக்கோங்க. What is this? வேதத்துல பாரடாக்ஸ் நிறைய இருக்கு. நான் என்னுடைய சர்மன்ல நிறைய இதுல சொல்லியிருக்கேன். Paradox, what is paradox? Paradox அப்படின்னா நமக்கு பேரபிள்ஸ் தெரியும். பேரபிள்னா உவமைகள். ஆண்டவர் சொல்லுவார்ல, இதெல்லாம் உவமைகள், உவமேயங்கள், உவமானங்கள், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். பட் பேரடாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. What is paradox? You know, அதுல ஒரு லாஜிக்குமே இருக்காது, ஆனா அது உண்மையா இருக்கும். கொடு உனக்கு, இப்போ பாக்கெட்ல இருக்கிறத கொடுத்தா பர்சு காலி ஆகுமா ரொம்புமா? புடுங்கி வச்சா ரொம்பும், எடுத்து கொடுத்தா காலி ஆகும். இதுதானே உண்மை. ஆனா கொடு உனக்கு கொடுக்கப்படும்னு சொல்லுவாரு. அது எப்படிப்பா நியாயம்? அதுதான் நியாயம். That is called paradox. தத்துவ ஞானிகள் எல்லாம் வியக்கிறது. வேதத்துல இந்த மாதிரி எக்கச்சக்கமான பாரடாக்ஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல there won't be logic, that won't be easy to understand, but there will be a truth that is more attractive, that is called paradox. இங்க நம்ம என்ன சாப்பிடுறோம்? நான் உழைச்சு உழைச்சு ஓடா போயிட்டேன், அதனாலதான் என் எலும்பு தேஞ்சு போச்சு, எனக்கு அந்த காலத்துல நல்ல சாப்பாடு இல்லை, இந்த மனுஷன் என்னை நல்லா வச்சிருந்தா நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன், எங்க அம்மா படிப்பு கொடுக்கல, எனக்கு அதை கொடுக்கல, that's why I am like this அப்படின்னு நம்ம காரணம் சொல்றோம் தானே. நீங்க ஏன் இவ்வளவு வீக்கா இருக்கிறீங்க? எனக்கு நல்ல ஆகாரம் இல்லை. அப்போ நல்ல ஆகாரம் சாப்பிட்டாதான் நல்லா இருக்க முடியும். டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா இருந்தா தான் நீ ஆரோக்கியமா இருக்க முடியும். இதை இந்த உலகம் இங்க சொல்லுது. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மருத்துவர்கள் இந்த எபிரேய ஸ்திரீகளை பத்தி சொல்றாங்க. எப்படி? That is paradox.
ஏன் தெரியுமா? அதுக்கு நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? நல்ல சாப்பாடு, சந்தோஷமான வாழ்க்கை, நான் விரும்புகிற வாழ்க்கை, நான் எதிர்பார்க்கிற வாழ்க்கை, நான் எதிர்பார்க்கிற எல்லாம் இருந்தாதான் நான் ஆரோக்கியமா இருப்பேன் என்பது என்னுடைய புரிந்து கொள்ளுதல் என்னை பற்றி. ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. It doesn't depend upon the circumstances. நான் எப்படி சுற்றி இருக்கிறேனோ அதை பொறுத்து என் ஆண்டவருடைய நோக்கம் என் வாழ்க்கையில நிறைவேறுவதில்லை. இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நான் நினைக்கிறபடி உங்க சித்தம் நடக்க போறதில்லை ஆண்டவரே. நான் புரிந்து கொள்கிறது படி என் வாழ்க்கையை நீங்க வைக்க போறதில்லை ஆண்டவரே. உமது பரிபூர்ணமாக்கப்பட்ட சித்தம் அது முற்றிலும் வேறுபட்டதையா. அது என் கண்களுக்கு புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே, என் சிந்தைகளுக்கு புரியணும். தடவியாகிலும் அதை நான் புரிந்து கொள்ள எனக்கு ஒரு கிருபையை தாங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, இந்த பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, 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 இந்த பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. இன்னொரு தடவை, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உம் அபிஷேக தைலத்தால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.